இந்தியாவின் சிறந்த பத்து மாலை நேர சிற்றுண்டிகள். ஏழாம் பன்னீர் பக்கோடா. பன்னீர் பிரியர்களுக்கு இது சொர்க்க சிற்றுண்டி. மிருதுவான பன்னீர் துண்டுகளுக்கு பருப்பு மாவு பூசி பொரித்ததுதான். வட இந்தியாவில் அதிகம் பிரபலமானது. ஆறாவது வடை. மெதுவடை, மசாலா வடை இரண்டும் தென்னிந்தியாவின் பெருமை மிகு சிற்றுண்டிகள். சாம்பார் சட்னியோடு சாப்பிட்டால் மாலை நேர சுவை பிரமாதம். பல இடங்களில் சாலையோர தேநீர் கடையிலேயே நல்ல சுவையாக கிடைக்கும். ஐந்தாவது பூரி மசாலா. இந்தியா முழுவதும் பிரபலமான இணை உணவு. சிற்றுண்டி ஆனாலும் முழுமையாக வயிறு நிறைந்த உணர்வு தரும். மசாலா பூரியோடு சாப்பிட்டால் சுவையை நீங்கள் மறக்க முடியாது. நான்காம் பானிபூரி. தெருவோர சிற்றுண்டிகளின் அரசன். காரம் மற்றும் புளிப்பு சுவை கொண்ட இது மாலை நேர சிற்றுண்டிகளில் முக்கியமானதாகும். முழுமையான வீடியோவிற்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் பார்க்கவும்.